அரசாங்கம் இன்னமும் பல பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்க வேண்டியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் இரா.சம்பந்தன் தெரிவித்துள்ளார். யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்து பூந்தோட்டம் நலன்புரி முகாமில் தங்கியிருந்த 150 குடும்பங்களுக்காக நிர்மாணிக்கப்பட்ட வீடுகளை கையளிக்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் எதிர்க்கட்சித் தலைவர் இரா.சம்பந்தன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருந்தார்.
அரசாங்கத்தினுடைய போக்கை பொறுத்தவரையில், அவருடைய கொள்கைகளை பொறுத்தவரையில், அவருடைய பேச்சை பொறுத்தவரையில் பழைய அரசாங்கத்துக்கும் புதிய அரசாங்கத்துக்கும் இடையில் ஒரு மாற்றத்தை நாங்கள் காணாமல் இல்லை. ஆனால் அவ்விதமான ஒரு மாற்றம், தோற்றத்தில் ஒரு மாற்றம் நமது மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைய முடியாது. நமது மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். காணாமல் போனவர்கள் சம்பந்தமாக ஒரு முடிவு விரைவில் ஏற்பட வேண்டும். அரசாங்கம் துரிதமாக செயல்பட வேண்டியது அத்தியாவசியம். அவருடைய கடமை. அரசாங்கம் பதவியேற்று 2 வருடங்கள் ஆகிவிட்டது. மக்களுடைய காணிகளில் தொடர்ந்து இராணுவம் அதை பயன்படுத்தி அதில் விவசாயம் செய்து, அதில் தோட்டம் செய்து, அதில் தொழில் செய்து, அதில் வியாபாரம் செய்து உழைத்துக் கொண்டு தாங்கள் பிழைத்துக் கொண்டு நமது மக்கள் நலன்புரி நிலையங்களிலும் முகாம்களிலும் ஏனையோருடைய வீடுகளிலும் அவருடைய தாய்கள் தங்கி வாழ முடியாது. நமது மக்கள் தங்களுடைய காணிகளுக்கு திரும்ப வேண்டும்.